ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ரெசிபி பார்க்க போகிறோம். அதாவது முருங்கைக்கீரை வச்சு ரொம்ப சுவையான தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த முருங்கைக்கீரை தொக்கு பார்த்திங்கன்னா சாதம் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், சப்பாத்தி கூட கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு மேலே வச்சுக்க வேண்டாம், அதுக்குள்ளேயுமே தீந்தே போயிடும். அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டான முருங்கைக்கீரை தொக்கு இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ஒரு பொருளாக நான் வந்து அளவோடு காமிச்சிருக்கேன், அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக ஒரு டேஸ்ட்டான தொக்கு நீங்களும் செஞ்சு சாப்பிட முடியும். முருங்கைக்கீரையில் நிறையவே மருத்துவ குணங்கள் இருக்குது, நிறைய இரும்பு சத்து இருக்குது. அதனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்திருக்கேன், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன், ஒரு ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பாதி எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி, அதுக்கப்புறம் ரெண்டு கப் அளவுக்கு, அதாவது ஒரு கட்டில் எடுத்து அளந்து பார்த்தா ரெண்டு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி த தண்ணியெல்லாம் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து நல்லா தண்ணியை வடிய வச்சுட்டு எடுத்து பாத்திரத்தில் வச்சாச்சு. முருங்கைக்கீரையில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் நம்ம பண்ணலாம். அதில் ஒன்று தான் இன்றைக்கி இந்த முருங்கைக்கீரை தொக்கு அப்படிங்கிறது. இதில் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்களான்னு எனக்கு தெரியல, அதனால் நிச்சயமாக செஞ்சு பாருங்கள். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த புளியில் ஒரு அரை கிளாஸ்லேருந்து ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. அந்த புளி நல்லா சாஃப்ட் ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா இதில் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்திருந்த காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு ஏழு காஞ்ச மிளகாய் சேர்த்துருந்தேன். இது வந்து ஏழு அப்படியே நீங்கள் சேர்க்கணும்னு இல்லை, உங்களுக்கு காரம் கொஞ்சம் குறைவாக வேணும்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு அஞ்சு சேர்த்துக்கலாம். எனக்கு இது கரெக்டான காரமாக இருந்தது, அதனால் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு லேசாக வந்து அந்த மாதிரி கரண்டி வச்சு கலக்கிற போது கொஞ்சம் நெடி ஏறுற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடியே நம்ம குருமிளகையும் சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு நெடி ஏறுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக அந்த மிளகா மட்டும் எண்ணெய் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வச்சுருந்த வரமல்லியையும் சேர்த்தாச்சு. நான் ஃபஸ்ட்லேயே அளவுகள் சொல்லிட்டேன், அதை அப்படியே அந்த அளவுகள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு ஒரு பொருளாக சேர்த்து சேர்த்து வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எதுக்காக காஞ்ச மிளகா சேர்த்துட்டு மிளகு சேர்த்துட்டு நம்ம வந்து வரமல்லி சேர்த்தோம் அப்படின்னா இது கொஞ்சம் நேரம் அந்த வறுவடைக்கிறதுக்கு டைம் எடுக்கும். மற்ற பொருட்கள் போட்ட உடனே செவந்துடும். இப்போ வெந்தயம்லாம் பா பார்த்தீங்கன்னா போட்டு கொஞ்ச நேரத்தில் நல்லா செவந்து வந்துடும். அதுக்காக தான் இப்படி எந்த பொருளும் லேட்டாக வந்து வறுவாகுமோ வறுவடையுமோ அதை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்க்குறேன். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க, இல்லைன்னா கருகி போயிட சான்ஸ் இருக்குது. இப்போ நம்ம அது அளவுகள் ரொம்ப கம்மி கம்மியாக இருக்கிறதுனால ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக போட்டு போட்டும் வறுக்க முடியாதுல்ல, அதுக்காக தான் இப்போ எடுத்திருந்த சீரகத்தையும் சேர்த்துட்டேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறமா சீரகம் கடுகெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்ட உடனே சீக்கிரம் பொரியக்கூடிய பொருட்கள், அதனால கொஞ்சம் லேட்டாக போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு வச்சுருந்தால அதில் ஒரு ஸ்பூன் மட்டும் கடுகு போட்டுக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாளிக்கிறதுக்கு நான் வச்சுக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வந்து படபடன்னு வெடிக்கும், சீரகமும் நல்லா வெடிக்கும். அந்த மாதிரி வெடித்து வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டில் கொட்டிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க.
இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கடுகு நல்லா வெடிக்குது பாருங்கள். நான் வேறு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ மாற்றினதுக்கப்புறமா அதே கடாயில் நம்ம எடுத்திருந்த எண்ணெயிலேருந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் இதில் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து கீரை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த கீரையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் வந்து கொஞ்ச நேரம் மட்டும் கீரையை வதக்கணும். அந்த பச்சை வாசத்தை வந்து கொஞ்சமாக நம்ம எடுத்துடணும், அவ்வளோதான். ரொம்ப நேரம் வேகிற அளவுக்கு நம்ம பண்ணக்கூடாது. அந்த கீரையெல்லாம் தண்ணியில் வடிச்சிட்டு அந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நம்ம கரண்டி வச்சு நல்லா கலந்து கலந்து விட்டோம் அப்படின்னா அந்த பாத்திரத்தோட சூடு அந்த எண்ணெயிலே பார்த்திங்கன்னா கீரை கொஞ்சம் வதங்க ஆரம்பிக்கும். இப்போ அது மாதிரி பொறுமையாக நான் கலந்து விடுறேன். கீரை வந்து பொரியல் செஞ்சு சாப்பிட தினமும் பிடிக்கல, ஒரே மாதிரி போராக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சரி, இந்த மாதிரி ஒரு தொக்கு செஞ்சு இட்லி தோசை கூட சாப்பிடவோ சாதம் கூட சாப்பிடும்போதும் ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு தேவை அந்த கீரையோட நல்ல சத்துக்கள் நம்ம உடம்புல சேரணும். அதுக்கு நம்ம எப்படி வேணாலும் இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம சேர்த்துருந்ததை விட கொஞ்சம் அளவுகள், அதாவது அளவு வந்து கம்மியாயிடுச்சு பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கீரையும் ரெடி ஆகிடுச்சு. இந்த மிக்சி ஜாரில் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்திருந்த எல்லாத்தையும் ஆறுனதுக்கப்புறமா அதில் வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை ஒரு ரெண்டு திருவு திருவு அரைச்சிக்கலாம். அதாவது கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம முருங்கைக்கீரையும் சேர்த்து ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றிட போகிறோம். ரொம்ப வந்து நைஸாக வேண்டாம், ஒரு கீரையிலேருந்து முக்கால் பக்குவம் அரைஞ்சிடணும், கொஞ்சம் கால் பக்கம் அரையாமல் இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ கீரையும் நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம அரைச்சாதான் அந்த கீரையோட அந்த அந்த நம்ம ஃபஸ்ட்டு உள்ள மசாலா எல்லாமே அந்த கீரையில் சேர்ந்துட்டு சீக்கிரமே நல்லா நமக்கு பக்குவத்துக்கு இந்த மாதிரி அரைச்சிடணும். பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுவும் இப்போ ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். புளி நான் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன் இல்லையா, நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. அது கை வச்சு நல்லா கரைச்சிக்கலாம். புளி வந்து அந்த சதைப்பகுதியும் சேர்த்து நம்ம கரைச்சி எடுத்துட்டு நம்ம எது பண்ணாலும் தான் அப்போ தான் டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக இப்போ இந்த மாதிரி புளி கரைச்சாச்சு. இப்போ அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு மிச்சம் இருந்த ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மிச்சம் வச்சுருந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு இருந்ததில்ல, அதோட கொஞ்சம் உளுந்தம்பருப்பு சேர்த்து அதையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் அந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். உளுந்தம்பருப்பு செவந்து வரும்போது நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த நிறைய மல்லி இதெல்லாம் வறுத்துருந்தோம்ல, அது கூட கீரையும் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த விழுதுகளை அதில் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா லேசாக வந்து அந்த சூட்லேயே வந்து கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம மறுபடியும் அடி பிடிச்சிடாம அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு கலந்து விடுங்க. கலந்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம புளி வந்து நல்லா கரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் மட்டும் கலந்துக்கலாம். ரொம்ப வந்து கலந்துட்டோம் அப்படின்னா சப்போஸ் வந்து அந்த தீஞ்சு போன ஸ்மெல்லு வர சான்ஸ் இருக்குது. ஏன்னா எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியான அளவு தானே சேர்த்துருந்தோம். அதனால இப்போ நம்ம அந்த புளி தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு கீரையோட அளவுகள் நிறைய இருக்குது. புளி வந்து ஃபஸ்ட்டு அது நல்லா வந்து அந்த சதை பகுதி கரைச்சி எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நான் கம்மியாகவே தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு அந்த புளி தண்ணியோட கீரையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிளாஸ், சின்ன கிளாஸில் முக்கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி எனக்கு தேவைப்பட்டது. அதை வந்து நம்ம அந்த அந்த பவுல்லே அந்த புளியெல்லாம் கரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதிலே ஊற்றி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஊற்றி பாருங்கள். உங்களுக்கு அந்த ஒரு தொக்கு அந்த கிரேவி பக்குவத்துக்கு உங்களுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற போது மட்டும் நீங்கள் வந்து தண்ணியை கம்மி பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டீங்க அப்படின்னா இது ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு கலர்ற மாதிரி இருக்கும். அப்போ கீரையோட அந்த ஒரு கசப்புத்தன்மை வர ஆரம்பிக்கும். அது வந்துருச்சுனாலே அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நீங்கள் எப்போ தொக்கு செஞ்சாலும் ரொம்ப நேரம் அந்த கீரையை போட்டு போட்டு அடுப்பில் கலந்துட்டே இருந்தீங்க, அடுப்பை ஸ்பீட் பண்ணி வச்சுட்டு கலந்துட்டே இருந்தீங்கன்னா கசப்புத்தன்மை வந்துடும். இப்போ இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கீரை நம்ம வந்து கீரை சுண்டல் பார்த்திங்களா, சுண்டுவாங்கல்ல, அந்த சுண்டும் போதும் கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப நேரம் அடுப்பில் கலந்துட்டோம்னா கீரையோட அந்த ஒரு சுவை மாறி கசப்புத்தன்மை வந்துச்சுன்னா அந்த முருங்கைக்கீரை நல்லாவே இருக்காது. அதே மாதிரி தாங்க தொக்கு பண்ணும்போதும் அதோட அளவுகளை கரெக்டாக வச்சு பண்ணி கரெக்டான முறையில் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நேரம் வச்சு கலந்துகிட்டே இருப்போம் அடுப்பில், தண்ணி நிறைய வந்துருச்சு அப்படிலாம் வச்சு கலந்திங்கன்னா நல்லாவே இருக்காது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ரொம்ப இந்த மாதிரி கரெக்டான அளவுகளை கரெக்டான டைங்களில் பண்ணி நீங்கள் எடுக்கும்போது ரொம்ப சூப்பரான முருங்கைக்கீரை தொக்கு ரெடி ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நான் வந்து அதாவது பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு நல்லா வந்து ஒரு தொக்கு பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். லேசாக மட்டும் அந்த சூட்லேயே கலந்து கலந்து கொடுத்துட்டே இருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கலந்து கொடுத்துட்டு எடுத்து நம்ம வேறு ஒரு நல்ல ஒரு ஒரு சில்வர் டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம், கிளாஸில் போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் அப்போவே சுட சுட சாதம் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், இட்லி தோசை கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய சத்து இருக்குது அந்த முருங்கைக்கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க, ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இந்த ஒரு சூப்பரான ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ முருங்கைக்கீரை தொக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சும்மா மட்டும் தான் கலந்து கொடுத்துட்ருக்கேன். இவ்வளோ நேரம் அடுப்பு எரிக்கக்கூடாது. இப்போ நம்ம இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன்ல, இது வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணலாம். Okay, bye.